மக்களை பாருங்க. ஏய் மாயா, எல்லாரும் சாப்பிடுங்க பாயா. இவங்க தாண்டா என்னோட ஆயா ஆயா ஆயா. ஆமாடா பாருடா மக்களே. ஆயா ஒரு வார்த்தை வச்சு பேசுங்க, இல்லையா இவங்களை கண்ணா பண்ணி வச்சு ஏசுங்க, அவங்க மேல இருக்க ஏவோட கேசுங்க.
பேசணுமா?
ஆ பேசணும் மக்களே. சமைக்க தேவை வானலே, காட்டுல இருக்கும் நாணலே. பாயாக்க ஆரம்பிச்சிருக்கோம் புதுசாக ஒரு யூடியூப் சேனலு. நீங்க தான் மறக்காம வந்து சப்போர்ட் பண்ணணும். ஆமா, ஆயாக்கு ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். லிங்க் வந்து மறக்காம வந்து கமெண்ட்ல போடுறேன் பாருங்க. ரோட்ல போகுது காருங்க, மறக்காம ஆயாவோட யூடியூப் சேனல்ல போய் நீங்க பாருங்க. இவ்வளவு நேரம் வீடியோ பாக்குறீங்களே, நீங்க யாருங்க? மக்களே, கொல்லையில இருக்கும் வெடுப்பு இப்ப இங்க எரியுது பாரு முறையான அடுப்பு. எனக்கு இது எனக்கு ஆகுது ஹெவியா கடுப்பு, பொண்ணுக்கு பிடிச்சது முறையான இடுப்பு. ஆயிட்ட கொஞ்ச நேரம் பேசுங்க மக்களே.
என்ன பேசணும்? நான் பேசணுமா?
ஆ, என்ன பேசுனீங்கன்னா பேசுறீங்கன்னா
சொல்லு.
ஆய் ஆய் சொல்லுங்க. ஆய்.
ஆயா?
ஆ.
பாய் சொல்லணுமா?
ஆய், ஒரு ஆய் சொல்லுங்க. ஆய் ஆயின்னு சொல்லுங்க. ஆய்.
ஆயி.
ஆய் ஆய்னா வந்து பாத்ரூம்ல இருப்போம்ல அந்த ஆய் இல்ல, இப்படி ஆய்.
பசங்களை கூப்பிடுறது ஆயின்னு கூப்பிடணும்.
ஆ, ஆய்.
ஆயி.
ஆ, ஆய்.
ஆயி.
ஆ, ஆய்.
சாப்பிட்டீங்களா ஆயி?
ஆய். ஹலோ ஹலோ சொல்லுங்க. Hello.
Hello.
How are you?
என்னது?
How are you? How are you?
அதான்.
How are you?
அதான் அவ்வாறு.
I am nine. C, I am fine.
வந்து இல்லை.
தெரியலையா? சரி தெரியலையா? சரியா தெரியல மக்களே, பாய்.